Tamilnadu டைச் சேர்ந்த ஒரு நிறுவனத்தின் தரமற்ற இருமல் சிரப் மருந்து மத்திய பிரதேசத்தில் இருபத்து ஒன்று குழந்தைகளின் மரணத்திற்கு வழிவகுத்தது. ஆனாலும் தமிழக சுகாதார அமைச்சர் மா. சுப்பிரமணியன் சட்டமன்றத்தில் எழுந்து நின்று இந்த சம்பவத்துக்கு எந்த வருத்தமும் தெரிவிக்காமல் பேசினார். ஒரு இரங்கல் வார்த்தை கூட இல்லை. அவர் பேசிய ஒரு வரியில் கூட வருத்தம் இல்லை. ஏன் இறந்து போன இந்த குழந்தைகள் வேறு மாநிலத்து குழந்தைகள் என்பதாலா? நமது Tamilnadu டில் தயாரிக்கப்பட்ட ஒரு மருந்து இன்னொரு மாநில குழந்தைகளை கொன்றுள்ள இந்த விவகாரத்தில் கூட இவர்கள் வடக்கு தெற்கு பிரிவினை பார்க்கிறார்களா? தனது துறையின் தோல்விகளுக்கு பொறுப்பேற்பதற்கு பதிலாக அமைச்சர் உடனடியாக மத்திய அரசின் மீது பழி சுமத்த முயன்றார். இந்த நிலையில் இந்த சம்பவத்துக்கு பொறுப்பு ஏற்றுக்கொள்ளாமல் மார்த்தட்டி பேசுவதுதான் திராவிட மாடலா? தங்கள் திராவிட மாடல் அரசு இந்திய தேசத்துக்கே உதாரணம் என மார்த்தட்டி பேசும் இவர்களுக்கு பிற மாநில மக்களின் மேல் ஏன் மனிதாபிமானம் இல்லை? இவர்களின் அதிகாரத்துக்கு கீழே செயல்படும் கோல்ட்ரிஃப் பார்மா நிறுவனம் பல பாதுகாப்பு விதிமுறைகளை மீறியுள்ளது. குழந்தைகளுக்கு இந்த மருந்து சேர்வதற்கு முன்பு மருந்துகள் முறையாக சோதிக்கப்படவில்லை. Tamilnadu டில் உள்ள மருந்து கட்டுப்பாட்டு அதிகாரிகள் ஆய்வு, அமலாக்கம், தரக்கட்டுப்பாடு என ஒவ்வொரு கட்டத்திலும் தோல்வியடைந்துள்ளனர். இருப்பினும் இது எங்கள் தவறு அல்ல என்று அமைச்சர் துணிந்து சொல்ல முன்வருவது அவர்கள் அடைந்துள்ள நிர்வாக செயலின்மை மற்றும் தோல்வியை தெளிவாக எடுத்துக்காட்டுகிறது. இது வெறும் கொள்கை தோல்வி அல்ல, இது ஒரு தார்மீக தோல்வி. இது அடிப்படை மனிதாபிமானத்தை கூட காட்ட முடியாத ஒரு அரசின் போக்காகும். இவை வெறும் மரணங்கள் அல்ல, இவை தவிர்க்கக்கூடிய மரணங்கள். மேலும் திமுக அரசு அதன் அலட்சியத்தால் இந்த சம்பவத்தில் ஒரு மாபெரும் பங்கை கொண்டுள்ளது என்பதே உண்மையாகும். நீதி என்பது பொறுப்புணர்வில் இருந்துதான் தொடங்குகிறது. தவறுகளால் குழந்தைகள் இறக்கும்போது இவர்கள் கடைபிடிக்கும் பொறுப்புணர்வற்ற தன்மை இவர்கள் சமூக நீதியை பேச தகுதியற்றவர்கள் என்பதை எடுத்துக் காட்டுகிறது.